வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் அந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற பேரில் பாஜக கொடுத்த ரிப்போர்ட்டின் வெளிப்பாடு இருபத்தி ஆறு பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். பாகிஸ்தானிலிருந்து வந்தார்கள். அது இவர்கள் பார்த்தார்களா என்பது தெரியவில்லை. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. பாகிஸ்தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு. இது வரைக்கும் இல்லை. அவங்க சிந்து நதியை க்ளோஸ் பண்ணிடுவேன், அங்கே அவங்க சிம்லா ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்து விடுவோம் அப்படின்னு பலவிதமான போராட்டத்தின் வெளிப்பாடு. இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் போர் ஒத்திகையாம். எப்படியோ இருபத்தாறு பேரை கொன்ற அந்த தீவிரவாதிகள் வந்து இன்று வரை பிடிபடவில்லை. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்திய மக்கள் என்ன இழிச்சவாயர்களா அப்படின்னு தெரியல. என்னமோ ஒரு பில்டப்பு பண்ற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு வகையில் பொய் சொல்வதாகவும் தெரிகிறது இந்த பாஜக அரசு. எதற்காக அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் அதை மூடி மறைப்பதற்காக, இல்லை எந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக இஸ்லாமிய அச்சுறுத்தலை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இந்திய அளவுக்கு செஞ்சு முடிச்சு இன்னைக்கு அது கொஞ்சம் அமைதியாக போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மதுரை ஆதீனம் ஒரு குட்டி கலாட்டா பண்ணியிருக்கிறார். மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஆதீனம், அவர் பேர் வந்து ஹரிஹர திருஞான சம்பந்த ஆதீனம். அவர் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஆதீனம் மதுரையில் இருக்கக்கூடிய ஆதீன மடத்துக்கு. இதுக்கு முதல்ல அருணகிரிநாதன் இருந்தார். சூப்பர் ஆள். நாகூர் அனிபா பாட்டெல்லாம் பாடுவார். திருக்குறானை வந்து அப்படியே ஒப்பிப்பார். அதே நேரத்தில் மீலாது விழா, மற்றபடி வந்து இஸ்லாமிய விழாக்கள் அவர் சிறப்பு விருந்தினராக கூப்பிடுவார்கள். குறிப்பாக தீக்காலாம் கூப்பிடுவாங்க, தீபா தீகா திமுக. ஏன்னா அவர் வந்து கட்சி, மதம், இனம், மொழி, அரசியல் எல்லாம் கடந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆமாம், இந்து, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்ற எந்த சாதி பிரிவாகட்டும் எல்லாத்திலையும் கலந்துக்குவார். அவர் மனுஷன். இவருக்கு இப்ப இருக்கக்கூடிய அந்த ஹரிஹர திருஞான சம்பந்த சுத்தமான ஆர்எஸ்எஸ் பைத்தியம் போல இருக்கு. பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு வருடு. அந்த அளவுக்கு அவருடைய ஒரு செயல்பாடு வந்து இன்னைக்கு கேவலமாக, அதாவது சென்னை காட்டாங்குளத்தூர்ல ஒரு ஆன்மீக திருவிழா, சைவ சித்தாந்த ஆன்மீக திருவிழா, அதுக்கு கலந்துக்கிறதுக்காக வர்றார். வர்ற வழியில ஒரு ஒம்பது மணி சில்லற காலையில் அவருடைய கார் தான் வந்து வேகமாக வருது. சேலம் ஹை ரோடு, கள்ளக்குறிச்சி அந்த ஹை ரோட்டில் வேகமாக வருது. கொஞ்சம் கட்டுப்பாட்டை இழந்துலாம் வர்றதா அதையும் சொல்ல முடியாது. வேகமாக வர்றாரு. அவர் ரூட்டு மாறி வர்றார். வரக்கூடிய சமயத்தில் அதனுடைய வலதுபுறமாக ஒரு காரு பேரிகார்டை தாண்டி பொறுமை நிதானமாக வந்துருக்கு. ஸ்பீ அவங்களும் மைல்டாக வர்றாங்க, ரொம்ப வேகம்னு சொல்ல முடியாது. அவங்க தான் வர்றாங்க. சல்லுன்னு இவங்களுடைய கார் ரொம்ப வேகமாக போகுது. இது சிசிடிவி கேமராவில் பதிஞ்சிருச்சு. டக்குன்னு அங்கே போய் கொஞ்ச நேரத்தில் மதுரை ஆதீனத்துடைய கார் நிற்கிது. இவருடைய மோத வந்த மாதிரி சொல்கிறா சொல்லப்படுறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய காரு நிற்கிது. நின்ற உடனே அப்புறம் பிறகு வாக்குவாதம் வாக்குவாதம் வந்த வகையில் அங்கிருந்த உளுந்தூர்பேட்டை முபாரக் அப்படிங்கிற ஒரு முபாரக் அலி அவர் பேர் அப்படிங்கிறவர்கிட்ட அந்த டிரைவர் ஏமாற்றி கண்டபடி பேசி ஐயாயிரத்துக்கு பதில் ரெண்டாயிரம் ரூபா காசு வாங்கிட்டு விட்டுருக்கிறார். அதுவும் இன்றைக்கி கம்ப்ளைண்ட்டாக போயிட்டுருக்கு. அப்புறம் அப்படியே போயிடுறாங்க. பார்த்தா அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் R N Ravi, J P Nadda, H Raja, Nainar Nagendran, Ponnar போட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல், பிஜேபியினுடைய கும்பல் அப்படியே உட்காந்துருக்கு. அப்படிங்கிறப்ப அப்படி எப்படி இருக்கும்? அது அவ்வளோதான், இஸ்லாமிய வெறுப்புக்கு இருக்கும். இஸ்லாமிய வெறுப்பு சம்பந்தமாகவும் மற்றபடி மதவாத கும்பல் ஒரு வெளிப்பாடாக தான் அந்த கும்பல் இருக்கும். உடனே இவர் பேச்சு வரக்கூடிய பேசுகிறார். அதாவது வந்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டார்கள், அது குறிப்பாக இஸ்லாமியர்கள் போட்டு என்னன்னு கேட்டால், காருக்குள்ளே உட்காந்துருந்து தொப்பி வச்சிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு, தொப்பி வச்சிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு அப்புறம் இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமையானா தொழுக போகிறாங்க, கிறிஸ்துவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு போகிறாங்க. ஆனால் இஸ் இஸ்லா இந்து இந்து பெண்கள் வந்து ஸ்டிக்கர் போட்டு ஓட்டுறாங்க, தேவையில்லாமல் செல்ஃபோனை நோண்டிட்டு உக்காந்துருக்கிறாங்க அப்படின்னு தேவையில்லாத பேச்சுக்கள், பெண்களின் மீது தேவையிட்ட அம்பாண்டமான பேச்சுக்கள் சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் நிருபர்கள் பேட்டி கேட்கக்கூடிய சமயத்தில் சொல்கிறார், என்னங்க நடந்தது அப்படின்னு கேட்குறார். அவர்கிட்ட மதுரை ஆதீனம் என்று சொல்லக்கூடிய ஹரிகர திருஞான சம்பந்த ஞான சம்பந்தத்தை கேட்குறார். இல்லை, என்னை வந்து கொலை செய்ய வந்தாங்க. ரைட்டு, யார் வந்தா? தொப்பி தாடி, தொப்பி தாடி. இல்லை, தொப்பி தாடி தொப்பி தாடினா அவன் இஸ்லாமிய நாயகியோட முடியுமா? ரைட்டு, இஸ்லாமியனா இருக்கட்டும். என்ன பண்ணாங்க? இல்லை, என்னை கொலை செய்ய வந்தாங்க, காரில் வந்து இடிக்க வந்தாங்க. ரைட்டு, இடிக்க வந்தாங்க. அப்புறம் வேற நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் வந்து சத்தம் போட்டுட்டு இப்போ காரை பெறப்பட்டு வந்து ஏன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இல்லை, நான் வந்து கடவுள்கிட்ட விட்டுட்டேன், மதுரை மீனாட்சி அம்மா தான் என்னை காப்பாற்றுனா, கொலை செய்ய வந்தாங்கன்னு சொல்கிறாரு, அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? அருமையான கேள்வி தானே. இங்கே வந்து பலவிதமான உளறல்கள், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னை வந்து இஸ்லாமியர்கள் கொலை செய்ய வந்தார்கள், குறிப்பாக பாகிஸ்தானில் வந்தார்கள் மாதிரி பேச்சை கொண்டு போய் சொருகி இன்னைக்கு வந்து இஸ்லாமிய இந்து மக்களுக்குள் ஒரு பதட்டத்தை குறிப்பாக தமிழகத்தில் இந்த திராவிட பூமியில் உருவாக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிட்ட ஒரு மோசமான கையாலாகாத ஒரு தனம் இன்னைக்கு வந்து மதுரை ஆதீனம் செஞ்சிருக்கிறார். உண்மையிலே வந்து அந்த கள்ளக்குறிச்சி போலீசார் ரிப்போர்ட்டை பார்க்கின்ற பொழுது சுத்தமான இவருடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய எதிரானது, அத்தனையும் பொய் அப்படிங்கிற சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி போலீசார் வந்து கம் விளக்கம் அறிக்கை கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அதில் வந்து சிசிடிவி கேமராவோட பதிவு மாட்டிக்கிச்சு, அதான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மதுரை ஆதீனம் பேசியிருப்பார், என்ன நினச்சி பேசியிருப்பார் அப்படின்னா, சிசிடிவி கேமராங்கெல்லாம் மாட்டுமா என்ன, நம்ம தப்பிச்சு வந்து ஏதாவது ஒரு வகையில் இஸ்லாமியர்களை வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி ஏன்னா பிஜேபி வகையில் ஏதாவது ஒரு பதவியை வாங்கிக்கலாம் ஏன்னா அப்படின்னு நினச்சி வந்தவர் போல தெரியுது. சிசிடிவி கேமராவினுடைய ஒரு விஷயம் தெ ஒரு ஃபுட்டேஜ் இன்னைக்கு வெளியே போலீஸாரால் வெளியிட்டதுனால இன்னைக்கு கப்சிப் எந்த ஒரு விஷயமும் இல்லை, அத்தனையும் பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு. இது ஆர்எஸ்எஸ் கும்பலுடைய ஏற்பாடு, மதுரை ஆதீனம் வந்து கையாலாக தனாத்தினுடைய ஏற்பாடு, பாஜகவினுடைய பின்னணியான விளைவுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. போலீஸார் சுத்தமாக சொல்லிட்டாங்க, இது சிசிடிவி கேமராவை பாருங்க, ஒரு வண்டி ஒரு ஃபோர் வீலர் வருது, வந்துக்கிட்டே இருக்கு, மெது அவங்க மெதுவாக தான் வர்றாங்க, சர்ருன்னு ஒரு குறுக்க வேகமாக போகுது. அதுதான் வந்து மதுரை ஆதீனத்தோட கார். லேசாக வந்து இடிக்கிறது, இவங்க தான் இடிச்சுட்டு போகிறாங்க, அவங்க பிரேக் போட்டாங்க, பிரேக்கை போடாமல் இருந்திருந்து இடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த கார் உருண்டு நாராயி சுக்கல் சுக்கலாக உடஞ்சி மதுரை ஆதீனம் ரோட்டில் வந்து அப்படியே செதஞ்சு கிடந்திருப்பார். அந்த அளவுக்கு இவங்க தான் வேகமாக போகிறாங்க, அவங்க டச்சு லைட்டாக பண்ணாலே போதும், இவங்களே வேணும்னே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு வேகமாக போகக்கூடிய ஒரு காராய் பயன்படுத்தி ரூட்டு மாறி அந்த செல்வகுமார் அப்படிங்கிற அந்த டிரைவர் ஓட்டிட்டு போகிறாரு. இவங்களும் இறங்கி பேசுகிறாங்க, அவங்களும் இறங்கி பேசுகிறாங்க. அந்த இந்த கார் டிரைவர்ட்டு முபாரக்கலை அப்படிங்கிறவர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கியிருக்கிறார் அந்த மதுரை ஆதீனம் டிரைவர். அப்படின்னா எவ்வளோ மோசமானவனாக இருப்பான் அந்த ஆள். அந்த ஆள் ஆல்ரெடி இந்து முன்னணி மதுரை மாவட்ட செயலாளராக இருந்தவன். எல்லாமே சங்கிகளுடைய கூட்டம். இதெல்லாம் விஷயம் பார்க்கின்ற சமயத்தில் கட்டாயமாக இது திட்டமிட்ட சதி அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. மதுரை ஆதீனம் சுத்தமான பொய் சொல்லிவிட்டார். அதற்கு உடந்தையாக பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இந்த சனாதன போக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் எதுக்காக செய்கிறார் அப்படின்னா, அமைதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இந்து இஸ்லாமிய கலாட்டாவை உருவாக்க வேண்டும். பகல்காம்ங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு பாஜக புரட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து இதை வச்சு நம்ம ஏதாவது புரட்டி பிஜேபியில் ஒரு ஏதாவது பேர் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மதுரை ஆதீனம் நினைச்சார். ஆனால் இன்னைக்கு சிசிடிவி கேமரா வந்து காட்டி கொடுத்துருச்சு. ஆமாம், அது வந்து மதுரை ஆதீனத்தினுடைய ஒரு ஒரு நே கெட்ட நேரத்தின் வெளிப்பாடு. இன்னைக்கு வந்து காரி துப்பக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு மதுரை ஆதீனம் இருக்கிறார் அப்படின்னா எவ்வளவு கேவலம். சைவ சித்தாந்த மிகப்பெரிய ஞானவாதி, ரைட், அவர்களை வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். ஏன்னா சைவ சித்தாந்தம் மற்றபடி சிவன் வழிபாடு, அதை பரப்பிட்டு போறதை விட்டு போட்டு இவருக்கு எதிர்க்கு மதவாத கும்பல் தொடர்பு, மற்றபடி இவர் எதிர்த்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் செய்வதற்கு என்ன இருக்கு? அப்படி ஏதாவது சைவ சித்தாந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒன்று வரும், நீ வந்து ஆப்போசிட்டா இஸ்லாமியர்களை எதிராக பேசுஞ்சு போட்டு ஒண்ணுமே கிடையாது. அப்போ வந்து இதுக்கு தூண்டுதல் வெளிப்பாடு. மதவாத கும்பலோடு இவர் வந்து ஒன்றி விட்டார், இவர் விலை பேசப்பட்டு விட்டார். எப்படியோங்க இந்த வகையில திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமாவது கவனமாக இருக்க வேண்டும். காரணம், திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் இந்த திமுக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், அல்லது அவர்கள் மேல் ஏதாவது ஒரு வகையில் கெட்ட பெயரை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூறு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு வாங்குவோம் சொல்லிட்டு திமுக வந்து அந்த அளவுக்கு பக்காவாக கரெக்டாக ஒவ்வொன்றும் நல்லது மக்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை கெடுக்கும் வண்ணமாக அவர்கள் பெயரை ஏதாவது அவர்களை கெடுத்து மக்கள் அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பரப்பி, ஏன்னா இந்து இஸ்லாமிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உண்டு பண்ணி அதன் அடிப்படையிலிருந்து ஓட்டை சிதைக்க வைத்து திமுக அரசை தோல்வி அடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து இந்த கும்பலினுடைய, குறிப்பாக மதுரை ஆதீனத்தினுடைய ஒரு நிலைப்பாடு. அதனால வந்து மதுரை ஆதீனத்தை பிடிச்சி குண்டாசில் போடணும், இல்லையா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போட வேண்டும். இதையெல்லாம் விட தர்மபுரி ஆதீனம் இதை பார்த்து ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஆமாம், அவர் சொன்னால் சரியாதான் இருக்கும். ஏன்னா மதுரை ஆதீனம் சொன்ன அவரை கொலை செய்ய ப முயற்சி பண்ணுற அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு வாய்க்கு வந்தபடி கையில் எப்படியெல்லாம் எழுத்தை தட்ட முடியும் அந்த அளவுக்கு ஒரு பதிவை போட்டு, அதனால் ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மி இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சட்ட ரீதியாக ஏகப்பட்ட நூற்றி ஐம்பத்தி மூணு போடலாம், ஐநூற்றி அஞ்சு போடலாம், இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி மூணுன்னு ஏகப்பட்ட சட்டப்பிரிவுகள் இருக்கு. அத்தனையும் போட்டு வெளிவர முடியாத அளவுக்கு மதுரை ஆதீனத்தை சிறைச்சாலையில் அடைக்க வேண்டும். ஆமாம், இல்லாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஜெயிப்பது என்பது உண்மையிலே இந்த இப்படிப்பட்ட ஒரு புல்லுருவிலால் அவருடைய வெற்றி தடை செய்யப்படலாம் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.